அன்பான நேயர்களே, இரண்டு மிக முக்கியமான விடயங்கள் தொடர்பிலே இந்த கேளொளியுடன் கூடிய காணொளியில் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அதாவது மிக முக்கியமான இரண்டு விடயங்கள், அதனுடைய இறுதிப் பகுதியில் மற்றொரு முக்கியமான விடயமும் இருக்கும். ஆனால் பிரதானமாக இரண்டு விடயங்கள். இலங்கை பாராளுமன்றத்திற்குள் திருடர்கள் இருக்கக்கூடாது என்று கூறித்தான் இலங்கையிலே தேர்தலில் மக்கள் வாக்களித்தார்கள். ஆனால் இப்போது ஒரு திருடர் அங்கே செல்ல போகிறார் என்ற ஒரு அசரீரி ஒலிக்கிறது. இரண்டாவது ஒரு விடயம், கிழக்கு மாகாண முஸ்லிம்களுக்கு இலங்கையினுடைய ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு மிக முக்கியமான ஒரு பரிசை அளித்திருக்கிறார். இலங்கை நாட்டு முஸ்லிம்களுக்கு ஒரு பரிசை அளித்தார், அது வேறு விடயம். ஆனால் கிழக்கு மாகாண முஸ்லிம்களுக்கு ஒரு விசேட பரிசை அளித்திருக்கிறார். அது தொடர்பில் இந்த காணொலிகளை பார்க்கலாம். முதலில் நாங்கள் இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், அப்போதுதான் ஒரு பூரண தெளிவு கிடைக்கும். இந்த நாட்டினுடைய பாராளுமன்றம் குறிப்பாக 1972களின் பிற்பாடு அந்த குடியரசானதன் பிறகு இலங்கையினுடைய நடைமுறைக்கு வருகின்ற வெஸ்ட்மினிஸ்டர், அதாவது முறைமையின் கீழ் இருக்கக்கூடிய உலகினுடைய பழமை வாய்ந்த பாராளுமன்றங்களுள் இலங்கையும் ஒன்று. அதிலும் குறிப்பாக 1972ஆம் ஆண்டு இந்த ஆட்சி கால மாற்றத்திற்கு பிறகு இந்த பாராளுமன்றத்தினுடைய உள்வாங்கல் என்பது மிக முக்கிய இடத்தை பிடிக்கிறது. அதுவும் ஜே.ஆர். ஜெயவர்தன் அவர்களுடைய காலத்திற்கு பிற்பாடு வந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை என்பது, அதன் பிறகு இது 10வது ஜனாதிபதி தேர்தல், அரசியல் யாப்பு மாற்றத்திற்கு பிறகு 10வது பாராளுமன்றம், மொத்தமாக நோக்கினால் 16வது பாராளுமன்றம். அதாவது பழைய பாராளுமன்ற முறைமைகள் எல்லாவற்றையும் சேர்த்தோம் என்றால், அதாவது சட்டவாக்க முறைமைகள் இருந்த காலத்திலிருந்து அரசியலமைப்பு சபை உள்ளிட்ட பாராளுமன்ற முறைமைகள் அனைத்தையுமே சேர்த்தோம் என்றால் அப்படி எடுக்கலாம். இந்த முக்கியமான விடயத்திலே இந்த 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலே மக்கள் எடுத்த ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம்தான் திருடர்கள் இருக்கக்கூடாது. ஏனென்றால் ஆட்சி மாற்றத்தினை மக்கள் ஏன் விரும்பினார்கள் என்றால், மிக முக்கியமாக அனைவரும் இந்த முறைமைக்குள் திருடர்களாகி அதனை தொழிலாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். சமூக சேவைக்காக பயன்படுத்தப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொறுப்புணர்வை அங்கே மக்களுக்காக இழக்க வேண்டியிருக்கிறது என்று. ஆனால் இப்போது இலங்கையினுடைய அரசியலமைப்பை பொறுத்தளவில் ரீகால் என்கின்ற அந்த ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய மீள அழைப்பு முறைமை அல்லது மீள பெற்றுக்கொள்ளும் உரிமை மக்களுக்கு உண்மையில் இல்லை. புதிய அரசியல் மாற்றத்திலாவது அரசியலமைப்பு மாற்றத்திலாவது அது வர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பு. இந்த சூழலிலே அனைத்து கட்சிகளிலும் குறிப்பாக ஆளும் கட்சி 159 ஆசனங்களை பெற்றுக்கொண்டது. இதர எஞ்சிய ஆசனங்களை எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய கட்சிகள் சேர்ந்து பெற்றுக்கொண்டன. ஆனால் பெரும்பாலான அதாவது இயக்கமாக இருந்தது திருடர்கள் மாற வேண்டும், புதிதாக நபர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாக வர வேண்டும் என்பதுதான் அடிப்படையான ஒரு விடயமாக இருந்தது. திருடர்கள் என்பது ஒரு நாவுக்கு இயல்பான ஒரு வார்த்தை என்றாலும் அவர்கள் எதிர்பார்த்தது பழையவர்கள் போய் புதியவர்கள் வர வேண்டும் என்பது. அது ஓரளவுக்கு நடந்தது. ஆனால் ஆங்காங்கே ஒரு சிலரும் இருக்கத்தான் செய்கிறார்கள், எதிர்கட்சி வரிசையிலும் சரி. ஆனால் இப்போதைய நிலையில் இந்த தேசிய பட்டியல் முறைமை என்பது மிக முக்கியமான ஒரு தேவைதானா என்றும் என்ன தோன்றுகிறது. காரணம், பாராளுமன்றத்திற்குள் சென்றால் அங்கே மொத்தமாக இருக்கக்கூடிய, அதாவது நான் இங்கே குறிப்பிடுவதை நன்கு அவதானித்துக் கொள்ளுங்கள், பாராளுமன்ற அவையில் 232 ஆசனங்கள் இருக்கின்றன. ஆனால் மொத்தமாக உறுப்பினர்கள் அமர்வது 225 பேர் தான். அதில் மிகவும் முக்கியமாக 196 பாராளுமன்ற உறுப்பினர்கள் நேரடியாக தேர்வாவார்கள். 225 பேரிலே எஞ்சியவர்கள் தேசிய பட்டியல் முறைமையூடாக தேர்வாவார்கள். இதில் வேடிக்கையான விடயம் என்னவென்றால், தேசிய பட்டியலில் அந்த தேர்தலில் கேட்டு தோல்வியுற்றவர்கள் அல்லது தேசிய பட்டியலில் ஏற்கனவே பெயர் குறிப்பிடப்பட்டு தேர்தல்கள் திணைக்களத்திற்கு அல்லது தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டவர்களினுடைய பெயர்கள் தான் அங்கே அங்கீகரிக்கப்படும். புதிதாக எவரும் வர முடியாது. இதுதான் சட்டம். இந்த நிலையில் இப்போது ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. குறிப்பாக ஆளும் கட்சியினுடைய தேசிய பட்டியல் தொடர்பில் பிரச்சனைகள் இல்லை. அதிலும் 2 தோற்றவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கு வேறொரு காரணம் இருக்கிறது, அதனை பிறகு பார்ப்போம். ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தேசிய பட்டியல் இன்னும் வெளியிடப்படவில்லை. அவர்களுக்கு 5 ஆசனங்கள் இருக்கின்றன. ஆனால் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான புதிய ஜனநாயக முன்னணி இந்த கேஸ் சிலிண்டர் இந்த லட்சணத்திலே போட்டியிட்டவர்கள் இப்போது குறிப்பாக ஐக்கிய தேசிய கட்சியை முதலாக கொண்ட அந்த கூட்டணி குறிப்பாக 37 கட்சிகளுக்கு மேல் அதில் இருக்கின்றன என்று கூறுகிறார்கள். இதில் ஒரு பிரளயம் ஏற்பட்டிருக்கிறது. என்னவென்றால், அதாவது இதனை சொன்னாலும் சிரிப்பார்கள், அன்னப்பறவையுடன் கூடிய தேசிய ஜனநாயக முன்னணி தான் உண்மையிலே அந்த கட்சி. அந்த கூட்டமைப்பு ஒன்று தேவைப்பட்டது இவர்களுக்கு போட்டியிடுவதற்கு. தேர்தலிலே ஆணை சின்னத்தில் போட்டியிடுவதற்கு பெரும்பாலானவர்கள் விரும்பவில்லை. காரணம், அப்போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிலிருந்து வெளியேறியவர்கள் அதில் அதிகமானவர்கள் இருந்தார்கள். இதனால் நுவரெலியா மாவட்டத்தில் மாத்திரம் யானை சின்னத்தில் போட்டியிட்டார்கள். இதர அனைத்து மாவட்டங்களிலும் கேஸ் சிலிண்டரில் போட்டியிட்டார்கள். கேஸ் சிலிண்டரில் போட்டியிட்டவர்களில் வென்றவர்களில் அதிகமானவர்கள் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை சார்ந்தவர்கள். ஐக்கிய தேசிய கட்சியை சார்ந்தவர்கள் வெற்றி பெற அங்கு வாய்ப்புகள் இல்லாமல் போனது. இப்போதைய நிலையில் இந்த அன்னப்பறவையுடன் கூடிய அதாவது புதிய ஜனநாயக முன்னணியினுடைய கட்சிக்கான புதிய சின்னமாகத்தான் இந்த சின்னத்தை பெற்றுக்கொண்டார்கள். இந்த கட்சி யாருடைய கட்சி என்று பார்த்தீர்கள் என்றால், இது ரவி கருணாநாயக்கவினுடைய அவர் வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சி. ரவி கருணாநாயக்க என்பவர் முன்னாள் நிதியமைச்சர், ஐக்கிய தேசிய கட்சியின் உபதலைவர்கள் ஒருவர், கொழும்பு மாவட்டத்தின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு கட்டத்தில் குழு தலைவராகவே இருந்தவர். இந்த நேரத்திலே மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக போட்டியிட்ட அதே கட்சி, சரத் பொன்சேகா போட்டியிட்ட அதே கட்சி, இவர்கள் அனைவருமே புதிய ஜனநாயக முன்னணியினுடைய அன்னப்பறவையில் போட்டியிட்டார்கள். ஆனால் இம்முறை அன்னப்பறவை சின்னம் அல்ல, பொதுமக்களுக்கு பழக்கப்பட்டது ஜனாதிபதி தேர்தல் என்பதால் இந்த சின்னத்தை எடுத்துக்கொண்டார்கள். இப்போது இந்த கட்சிக்கு 2 தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் கிடைத்திருக்கிறார்கள். இதிலே ரவி கருணாநாயக்க பலவந்தமாக சென்று அங்கே தன்னுடைய கையெழுத்தை அந்த கட்சியினுடைய செயலாளரிடம் கூறிவிட்டு தேசிய பட்டியலிலே இட்டுவிட்டு வந்துவிட்டார். இது யாருக்கும் தலைவராக ரணில் விக்ரமசிங்காவுக்கும் தெரியாது, கட்சியினுடைய செயற்குழுவுக்கும் தெரியாது, கூட்டமைப்பினுடைய உறுப்பினர்களுக்கும் யாருக்குமே தெரியாது. இத்தனைக்கும் ரவி கருணாநாயக்க அதாவது ஒரு தலைமைத்துவத்தில் அங்கு இல்லை. அப்படி இருக்கும்போது கட்சி என்பது அவருடைய கட்சி என்பதனால், அவர் வைத்திருக்கக்கூடிய கட்சி என்பதனால் அவர் அவர் செய்துவிட்டு வந்துவிட்டார் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு. ரவி கருணாநாயக்கவினுடைய வீட்டுக்கு முன்னால் இப்போது பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த விடயத்தை அசாத் சாலி அவர்கள் ஊடக சந்திப்பொன்றை வைத்து, முன்னாள் மேல் மாகாண ஆளுநர், இம்முறை பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டவர், அவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அதாவது பல கட்சிகளை கொண்ட இந்த கூட்டணியில் யாருடைய கருத்துக்களும் அறியப்படாமல் தான் ரவி கருணாநாயக்க தன் பெயரை முன்மொழிந்து தேர்தல் திணைக்களத்திற்கு அனுப்பியிருக்கிறார். 2 தேசிய பட்டியல்கள், ஒரு தேசிய பட்டியலுக்கான உறுப்புரிமை தொடர்பில் தான் தேர்தல் திணைக்களத்துக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கட்சியின் தலைமைத்துவத்தின் ஒப்புதலின்றி இதர தேசிய பட்டியல் பெயர் விபரமும் வெளியிடப்படாத நிலையில் எப்படி தனித்துவமாக தன்னிச்சையாக தன் கருத்தை மாத்திரம் வைத்துக்கொண்டு எப்படி அவர்கள் செய்வார்கள் என்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். மட்டுமல்லாமல் இன்று அவர் தெரிவித்திருக்கிறார், பாராளுமன்றத்திற்குள் ரவி கருணாநாயக்க சென்றமர்ந்தார், அதோ திருடன் வருகிறார், திருடன் வருகிறார் என்றுதான் அவரை அழைப்பார்கள் என்று. ஏனென்றால் இந்த பாராளுமன்றத்திற்குள் கடந்த 2015ஆம் ஆண்டின் பிறகு வந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் மத்திய வங்கியினுடைய முறிகள் மோசடி இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக அதில் சம்பந்தப்பட்டது பெர்பெச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனம் உள்ளிட்ட மெண்டிஸ் நிறுவனம் உள்ளிட்ட இன்னும் பல நிறுவனங்கள். இவற்றுக்கு எதிராக வழக்குகள் தொடர்ந்தும் நிலுவையில் இருக்கக்கூடிய சம்பவங்கள் இருக்கின்றன. ஆணைக்குழுவின் பரிந்துரை வேறு இருக்கிறது. இந்த நிலையில் அதனுடைய அர்ஜுன் அலோசியஸ் கூட இப்போது சிறையில் இருக்கிறார், பிணையில் விடுதலையானவர். இப்போதைய நிலையில் இவர்கள் அனைவருக்கும் முன்னால் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரன், ரவி கருணாநாயக்க இவர்கள்தான் மிக முக்கியமான காரணம் அந்த நல்லாட்சி அரசாங்கம் கலைவதற்கு. அதில் ஈஸ்டர் குண்டு தாக்குதலும் ஒன்று, இவர்களுடைய இந்த சம்பவம் ஒன்று. சுருங்க கூறினால் மத்திய வங்கி கொள்ளை என்று சொல்லலாம். இந்த முறிகள் மோசடியில் சம்பந்தப்பட்ட ரவி கருணாநாயக்க கால ஓட்டத்தில் அரசியலிலிருந்து சற்றே பின்னுக்கு தள்ளப்பட்டு ஒதுங்கி இருந்தார். கடந்த அந்த 5 வருட காலப்பாதிக்கு பின்னரான அடுத்த 5 வருட ஆட்சி இவைகள் முடிவடையும் வரை கிட்டத்தட்ட 10 வருடங்கள் அரசியலிலே அவர் முன் கதாபாத்திரத்தை ஏற்கவில்லை. இந்த நிலையில் இப்போது ஐக்கிய மக்கள் சக்தியும் பலவீனமாக இருப்பதால், இது வெளிப்படையான விடயங்கள் தான் நான் இப்போது இதுவரை உங்களுக்கு கூறினேன். இதிலே மறைந்திருக்கக்கூடிய சில உள் விடயங்களை பற்றி நாங்கள் அலசுகிற போது இப்படியும் இருக்கலாம் என்று என்ன தோன்றுகிறது. அதாவது இப்போது ஐக்கிய மக்கள் சக்தியும் பலவீனம் அடைந்திருக்கிறது. 50க்கும் குறைவான பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் அவர்களுக்கு இருக்கிறார்கள். இந்த நிலையில் எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய தனக்கு கிடைத்த உறுப்பினர்களை வைத்துக்கொண்டு ஒரு வித்தியாசமான அரசியலை செய்வதற்கு தன்பால் இருக்கக்கூடிய சேறு பூசலை இந்த 5 வருடத்துக்குள் எப்படியாவது கழுவிக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நோக்கம் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இருக்கிறது, ரவி கருணாநாயக்கவுக்கும் இருக்கிறது. அதனை கழுவிக்கொண்டால்தான் அடுத்த அரசாங்கம் ஒன்று, இந்த அரசாங்கம் இப்போது இருக்கக்கூடிய இந்த நடைமுறையில் இருக்கக்கூடிய அரசாங்கம் சரிவர செயற்படாவிட்டால் அப்போது ஏற்படுகின்ற வெற்றிடத்தை தங்கள் தரப்பால் அதாவது நிரப்பிக்கொள்ளலாம். அதற்கு தாங்கள் இப்போதிருந்தே ஆயத்தமாக வேண்டும் என்ற ஒரு உள்நோக்கம் அவர்களிடம் இருக்கலாம். சில வேளை அப்படி இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் பார்க்கின்ற போது இதுதான் தெரிகிறது. அப்படி இந்த 5 வருடத்திற்குள் பாராளுமன்றம் சென்ற அரசாங்கத்தினுடைய குறை நிறைகளை விமர்சித்து மக்கள் மத்தியில் ஒரு நல்ல பெயரை எடுத்துக்கொண்டு அடுத்த தேர்தலிலே போட்டியிடுகின்ற போது அது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய யானை சின்னத்தில் போட்டியிட்டால் அது பலமான ஒரு உதவியாக இருக்கும் என்று கூட நினைத்திருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அப்படி நினைத்திருந்தால் இது ஏற்கனவே திட்டமிட்ட ஒரு செயல் என்பதனை எங்களால் கருத இயலும். ஏனென்றால் இது தூர நோக்கோடு செய்யப்படுகின்ற ஒரு செயலாகவும் கருதலாம். ரவி கருணாநாயக்க பாராளுமன்றத்திற்கு செல்ல வேண்டிய இப்போதைய தேவை அவருடைய பக்கத்திலிருந்து இதுதான் என்று எங்களால் கருதலாம். இந்த சூழலில் பாராளுமன்ற உறுப்பினருக்கு இருக்கக்கூடிய வரப்பிரசாதங்களும் அருகலாம், இல்லாமல் போகலாம், நிறைய விடயங்கள் இல்லாமல் போகும். ரவி கருணாநாயக்க பாராளுமன்ற வரப்பிரசாதங்களால் தான் வாழ வேண்டும் என்ற தேவை அவருக்கு இல்லை. அவர் நல்ல ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒருவர். ஆனால் அதிகாரம், பலம் என்பது கையில் இருக்கின்ற போது இருக்கின்ற சில விடயங்கள் வெறுமனே இருக்கின்ற போது கிடைப்பதில்லை அல்லவா? இதன் காரணமாக தங்களுடைய அந்த சேறுகளை நீக்கிக் கொள்வதற்கான ஒரு முயற்சி தான் இது என்பது தெரிவிக்கிறது. இது ஒரு புறம். ஆகவேதான் திருடர்கள் பாராளுமன்றத்திற்குள் செல்லக்கூடாது என்ற மக்களினுடைய எண்ணமும் ஆணையும் இங்கே இல்லாமல் போகிறது என்ற ஒரு விடயம் வருகிறது. இந்த விடயம் ஒரு பக்கம் இருக்கின்ற போது அடுத்ததாக நாங்கள் வர வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயம், கிழக்கு மாகாணத்தினுடைய முஸ்லிம்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு மிக முக்கியமான பரிசை அளித்திருக்கிறார். அது என்ன பரிசு என்றால், கிழக்கு மாகாணத்தில் குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அங்கு காலாகாலமாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் ஐக்கிய தேசிய கட்சி அல்லது ஐக்கிய மக்கள் சக்தி என்பன வெற்றி கொள்கின்ற தேர்தல் தொகுதிகள், குறிப்பாக சம்மாந்துறை, கல்முனை இவைகளை இம்முறை பாராளுமன்ற தேர்தலிலே ஐக்கிய மக்கள் சக்தியிடமும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசிடமும் இருந்து பிரித்து ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், ஐக்கிய மக்கள் சக்தி என்பனவற்றிடமிருந்து தேசிய மக்கள் சக்தி தனது வசப்படுத்தி கொண்டது. என்றாலும் கூட அந்த பகுதியில் இருந்து ஒரு முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர் வரவில்லை.
அந்த பகுதியிலிருந்து. இதன் காரணமாக அந்த மக்களுக்கு ஒரு நியாயத்தை கொடுக்க வேண்டும் என்ற நோக்கிலே இப்போது என்ன செய்திருக்கிறார்கள் என்றால், தேசிய மக்கள் சக்தியிலிருந்து அம்பாறை மாவட்டத்திற்கு போட்டியிட்டு தோல்வி அடைந்த ஒரு முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினரை அவர்கள் தங்களுடைய தேசிய பட்டியலிலே நியமித்து தேர்தல்கள் திணைக்களத்திற்கு அனுப்பியிருக்கிறார்கள். இதில் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், அண்மை காலம் வரை குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியை சார்ந்தவர்கள்தான் அதிகமாக விமர்சனம் செய்தார்கள். என்ன, தேசிய பட்டியலுக்கு நியமிக்கப்படுபவர்கள் தோல்வியை சந்தித்தவர்கள், ஏன் அவர்கள் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் தேசிய பட்டியலுக்கு வருகிறார்கள் என்ற ஒரு கேள்வி எழுப்பியதே அவர்கள்தான். அந்த கடையாளர்கள் வந்ததே அவர்களால் தான். ஆனால் மிக முக்கியமான ஒரு விடயத்தினை நாங்கள் பார்க்க வேண்டும். இங்கே அவர்கள் நியமித்திருக்கக்கூடிய நோக்கமும் எண்ணமும் வேறு. அதாவது மக்களால் தோற்கடிக்கப்பட்டவர்களை கொண்டு வர வேண்டும் என்ற தேவையும் அவர்களுக்கு இல்லை. 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே இருக்கிறார்கள். கொண்டு வருவதும் ஒரு பிரபலமான ஒரு உறுப்பினரும் கிடையாது. ஆகவே அவர்களுடைய நோக்கம் தெளிவானது. அதாவது அவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல அபூபக்கர் ஆதம்பாவா என்று சொல்லக்கூடிய திகாமடுல்லை தேர்தல் மாவட்டம், அம்பாறை நிர்வாக மாவட்டம், இதனுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை தான் அவர்கள் கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் அங்கே தெரிவு செய்யப்படவில்லை, முஸ்லிம் மக்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் தேவை என்று. இப்படியெல்லாம் நினைத்து நல்ல நல்ல விடயம் சிரித்தது அதற்காக அல்ல. 2 நாட்களுக்கு முன்னர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் ஒட்டுமொத்த இலங்கை முஸ்லிம்களுக்கும் ஒரு சிறப்பான பரிசை கொடுத்திருந்தார். அதை பற்றி தான் இப்போது பேசப் போகிறோம். அதாவது அதற்கு நான் பிரத்யேக காணொலி ஒன்றையும் உங்களுக்கு விளக்கமாக தந்திருந்தேன். இலங்கையிலே நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை வந்ததற்கு பின்னரும் அதற்கு முன்பிருந்த அரச முறைமையினூடான அரசாங்கங்களிலும் சரி, அமைச்சரவையிலே அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்கள் முஸ்லிம்களை பிரதிநிதித்துவப்படுத்தி கண்டிப்பாக இருந்தார்கள். பொதுவாக ஐக்கிய தேசிய அரசாங்கம் கட்சி அரசாங்கம் வருகின்ற போது அதிலே பெரும்பாலானவர்கள் முஸ்லிம் அமைச்சர்கள் இருந்தார்கள், முக்கிய பொறுப்புகளிலும் இருந்தார்கள். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியாக இருக்கலாம், ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியாக இருக்கலாம், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவாக இருக்கலாம், அவர்களிலும் இருந்தார்கள். ஆனால் இனவாதமும் இல்லாத எல்லா மக்களினுடைய வாக்குகளாலும் தெரிவு செய்யப்பட்ட இந்த அரசாங்கத்தினுடைய அமைச்சரவையிலே பிரதி அமைச்சர்களும் அமைச்சரவை அந்தஸ்தற்ற அமைச்சர்களும் அல்லது ராஜாங்க அமைச்சர்களும் நியமிக்கப்படுகின்றமை தொடர்பில் அல்ல இது பேசுவது. அமைச்சரவை அந்தஸ்து கொன்ற அமைச்சர்கள், அவர்களில் இதுவரை எவரும் முஸ்லிம்கள் கிடையாது. அது மிக முக்கியமான ஒரு விடயம்.
தகுதி இல்லையா என்ற கேள்வியும் சமூகத்திலே பலர் எழுப்புகிறார்கள். தகுதி என்ற சொல் இங்கே தகுதிக்கு இடமே கிடையாது. காரணம் என்னவென்றால், துறை சார்ந்த நிபுணர்கள் மாத்திரம்தான் நியமிக்கப்பட்டிருந்தார்கள் என்றால் நாங்கள் இன ரீதியாக இதனை பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் துறை சார்ந்தவர், விவசாய அமைச்சராக நியமிக்கப்பட்டிருப்பவர் விவசாய அமைச்சர் கிடையாது. அப்படி ஒவ்வொரு துறை சார்ந்த விடயங்களையும் பார்க்கலாம். அவர்களுக்கான அனுபவ ரீதியான அமைச்சுக்கள் தான் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அப்படி இருக்கின்ற போது அனுபவத்தை வைத்து அமைச்சு பொறுப்புகள் கொடுக்கிறார்கள் என்றால் இந்த அரசாங்கத்தில் உள்ள 4ல் 3 பகுதியினர் அனுபவம் இல்லாதவர்கள், புதியவர்கள். அப்படி பார்க்க முடியாது. அப்படி பார்த்தால் அதாவது எங்களுடைய அனுபவத்தை பார்க்க போனால் எதிர்கட்சி வரிசையில் இருந்தவர்கள் தான் அரசாங்கத்திற்கு வர வேண்டும். அப்படி பார்த்தோம் என்றால், ஆகவே அந்த ஒரு நியாயத்தை யாராவது முன்வைப்பாராக இருந்தால் அது தவறு. அதே போலத்தான் இதுவரை அமைச்சர்களாக இருந்தவர்கள் என்ன செய்தார்கள் என்ற ஒரு கேள்வியையும் சிலர் கண்மூடித்தனமாக எழுப்புவது தெரிகிறது அங்கங்கே. இவைகளெல்லாம் பொருத்தமான கேள்விகள் கிடையாது. சில சமூகத்தினுடைய உரிமைகள் இல்லாமல் போகின்ற போது அதனை பேசுங்கள் தைரியமாக. நீங்கள் வாக்கு கொடுத்த பகுதியாக இருந்தாலும் பிழை செய்கின்ற போது பிழை என்பதை ஒத்துக்கொள்ளுங்கள், அதற்காக இருங்கள். அதனை மறைத்து அதனை நியாயப்படுத்தி பேசாதீர்கள். பேசுகின்ற நானாக இருக்கலாம், கேட்கின்ற நீங்களாக இருக்கலாம், எல்லோரும் பெரும்பாலானவர்கள் நாங்கள் யாருக்கு வாக்களித்தோம் என்பது எங்களுக்கு தெரியும். அதனை நாங்கள் வெளிப்படையாக சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. என்றாலும் பெரும்பாலானவர்கள் இந்த அரசாங்கத்துக்கு வாக்களித்தோம். அதற்காக அவர்கள் செய்கின்ற நல்லவைகளை பாராட்டாமல் இருக்கவும் கூடாது, சில தவறுகளை பேசாமல் இருக்கவும் கூடாது. தைரியமாக அதனை சொல்வதற்கான உரிமை வாக்காளர்களாக உங்களுக்கு இருக்க வேண்டும். ஏனென்றால் காலஞ்சென்ற கல்வி அமைச்சர் காயிதே மில்லத் பதியுதீன் மஹமூத் அவர்கள் எத்தகைய அர்ப்பணிப்புகளை செய்தார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். முதலாவது முஸ்லிம் கல்வி அமைச்சர் அவர்கள். காலஞ்சென்ற எஸ் ஹமீத் அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்து எத்தனை பெரிய காரியங்களை சாதித்தார் என்பது எல்லோருக்கும் தெரியும். 3 சபாநாயகர் இருந்தார்கள். அன்றே அந்த காணொலியில் எனக்கு ஒருவருடைய பெயரை குறிப்பிட மறந்துவிட்டேன். இஸ்மாயில் அவர்கள், பாக்கிர் மாக்கார் அவர்கள், முகமது அவர்கள், இவர்கள் அனைவரும் செய்த சேவைகள் அளப்பரியன. அதேபோல் இன்னும் பல அமைச்சர்கள் இருந்தார்கள். ரவுஃப் ஹக்கீம் மீது பல்வேறு விமர்சனங்கள் இருக்கலாம். அவர் அமைச்சராக செய்த சேவைகள் பல, பல்வேறு சமூக பிரச்சனைகளை அவர்கள் கையாண்டார்கள். ரிஷாட் பதியுதீன் அவர்கள், அதே போல அண்மைய அரசாங்கத்தை எடுத்துக்கொண்டார் அலி ஷப்ரி அவர்கள், அவர் நீதித்துறை அமைச்சராக இருந்தார், பின்னர் வெளியுறவுத்துறை அமைச்சர், நிதி அமைச்சர், இலங்கையின் முதலாவது முஸ்லிம் நிதி அமைச்சர், ACS ஹமீதுக்கு பிறகு வந்த வெளிவிவகார அமைச்சர். அரசாங்கம் கஷ்டத்தில் இருக்கின்ற போது தன்னுடைய, அதாவது தனக்கு அனுபவமே இல்லாத விடயங்களில் காத்திரமாக செயலாற்றியவர்கள். கட்சிகள் எங்களுக்கு எதுவுமே கிடையாது. நாங்கள் சரியானவர்களாக இருந்தால் இன்று வாக்களிக்கின்ற கட்சிக்கே நாளைக்கும் வாக்களிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. கட்சிகள் உங்களுக்கு கடமையானவைகள் கிடையாது. உங்களுடைய ஜனநாயகத்தினுடைய இருப்பிடம் உங்கள் வாக்குத்தான், உங்கள் பேச்சு தான், உங்களுடைய உரிமைகள் தான்.
இலங்கையினுடைய சிலர் கூறுவார்கள், அமைச்சர்களாக இருப்பது என்பது அது யாராக இருந்தாலும் பரவாயில்லை என்று. சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சுக்கு நியமிக்கப்பட்டிருக்கக்கூடியவர் ஒரு தமிழ் மொழி பேசுகின்ற ஒரு பெண். நீர் கப்பல் அதாவது நீரியல் வளத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடியவர் மீன்பிடித்துறை ஒரு தமிழர். அவர்களிடம் என்ன அனுபவம் இருக்கிறது என்று கேட்டீர்கள் என்றால் உங்களுக்கு சரளமான ஒரு விடை கிடைக்கும். ஆனால் அப்படி பார்க்கின்ற போது அந்த இனத்தை அது மதிப்பதாக அமைகிறது. முனீர் மௌலவி அவர்கள் இருக்கிறார்கள், வைத்தர் சாலிஹ் அவர்கள் இருக்கிறார்கள், புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லோருக்கும் அமைச்சர் பதவி கொடுங்கள் என்று நாங்கள் சொல்லவில்லை. அந்த இனத்தை கௌரவப்படுத்தி எத்தனையோ அமைச்சர்கள், தொழிலாளர் அமைச்சர் இருக்கிறது, இன நல்லிணக்கத்துவ அமைச்சர் இருக்கிறது. இவற்றுக்கெல்லாம் சமூகம் ஏனென்றால் முனீர் மௌலவி போன்ற ஆளுமைகளுக்கு வாக்களித்தது முஸ்லிம்கள் மாத்திரமல்ல, சகோதர மொழி பேசுகின்றவர்களுக்கும் முனீர் மௌலவி என்றால் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒரு முஸ்லிம் ஆளுமை என்பது தெரியும். இவர்கள் பின்னிலைப்படுத்தப்படுகிறார்கள் என்பது சர்வதேச ரீதியான பார்வைகளை ஒரு வித்தியாசமாக தோற்றுவிக்கும். இது தவறான ஒரு முன்னுதாரணம். இதனை யாரும் நியாயப்படுத்த வேண்டாம். எதிர்க்கட்சிகளுக்கு தேவை சில பிரச்சனைகளை பெரிதாக்குவது. ஆனால் இது எதிர்க்கட்சியின் பிரச்சனை கிடையாது, இது ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்தினதும் பிரச்சனை. ஏனென்றால் நாளை ஒரு முஸ்லிம் சமூகத்தினுடைய கேள்விக்குறியான ஒரு நிலைமை வருகிறது என்றால் அதற்கு பதிலளிக்க முன்னுரிமை பெற வேண்டியவர்கள், தைரியத்தோடு சென்று பேரம் பேச வேண்டியவர்கள், அது பற்றி சிலாகிக்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடியவர்களாக யாரை நாங்கள் பார்க்க வேண்டும்? பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்பது அடிப்படை பதவி. அதை தாண்டி ஒரு பிரதிநிதித்துவம் தான் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சரவை பதவி என்பது. இதை பற்றி நாங்கள் விரிவாக பேச வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்றால் இது எமது உரிமை. முஸ்லிம் பாடசாலைகளில் சீருடையை வித்தியாசமாக வைத்திருக்கிறோம், அது எமது உரிமை. அதற்கு இலங்கையினுடைய அனுமதி கிடைக்கிறது. சில உரிமைகள் இருக்கின்றன, அவற்றை விட்டுக் கொடுக்க முடியாத தனித்துவமான உரிமைகள். சிலருக்கு ஏன் சிங்கள மொழி தமிழ் மொழி தொடர்பான பிரச்சனையிலே தமிழ் மொழி பேசுபவர்கள் அதனை விட்டுக் கொடுக்காமல் தமிழ் மொழியும் ஒரு அரச மொழிதான், அதனை புரிந்து கொள்ளுங்கள் என்பதனை அரச பொறிமுறைக்கு அழுத்தம் திருத்தமாக கூறியது ஏன்? அது எமது உரிமை, அதனை விட்டுக் கொடுக்க கூடாது என்பதற்காக. இது போன்றதுதான் இதுவும். இது இனவாதம் கிடையாது. இது இனவாதம் தான் என்று நினைப்பதாக இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆம், இது இனவாதம் தான். இனத்துக்கான வாதம், இனத்துக்காக வாதிடுதல், அது அவர்களுடைய உரிமை. அதனை சிலர் ஊடகவியலாளர்கள் என்று நினைத்து கொண்டு, ஊடகவியலாளர்கள் என்பதை அந்த அந்த சேவைக்கு அதனை தொழிலாக நினைப்பவர்கள் வரக்கூடாது, சேவையாக நினைப்பவர்கள் தான் வர வேண்டும். எதுவுமே இல்லாமல் சமூக ஊடகத்தில் வந்து தனக்கென ஒரு இடத்தை அமைத்துக் கொண்டு ஊடகவியலாளர்கள் என்ற போர்வையில் தேர்தல் காலங்களில் அவருக்கும் இவருக்கும் சென்று வாக்கு சேகரித்துவிட்டு பிறகு அவர்கள் தவறு செய்கின்ற போது அதனை தட்டி கேட்க தைரியம் இல்லாமல் இனவாதத்தை தூண்டாதீர்கள் என்ற வசனத்தையும் அந்த சொற்பிரயோகத்தையும் பயன்படுத்தி மக்களினுடைய அலைகளையும் உணர்வுகளையும் தடுக்க எவருக்கும் அருகதை கிடையாது. முதல்ல அதனையும் புரிந்து கொள்ள வேண்டும். யாரையும் யாரும் விமர்சிப்பதனால் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காது. இதனை தகுதியானவர்கள் சென்று பேசுங்கள். நானே சொந்த முயற்சியில் பலருடன் உயர் பீடத்திலே நான் இது பற்றி சொல்லியிருக்கிறேன். அதுபோன்று ஒட்டுமொத்த முஸ்லிம்களினுடைய குரலும் அரசாங்கத்துக்கு கேட்க வேண்டும். வாக்களிக்காமல் நாங்கள் கேட்கவில்லை, வாக்களித்துவிட்டு தைரியமாக எங்களுடைய பகுதியை கேட்கிறோம். முனீர் மௌலவி என்ற ஒருவருக்கு கொடுங்கள் என்றதற்காக அல்ல, ஒரு முஸ்லிம் அடையாளம் அங்கு இருக்க வேண்டும் என்பதற்காக. இந்த நவீன காலத்திலே எந்த அரசியல் அனுபவம் பற்றியும் தெரியாத, வரலாறு தெரியாதவர்கள் இதெல்லாம் ஒரு சிறிய விடயம் தானே என்று கடந்துவிட்டு செல்ல எத்தனிக்கிறார்கள். மீண்டும் சொல்கிறேன், கண்டுகொள்ளாமல் இருந்தால் காணாமல் செல்வீர்கள். தென்பட வேண்டிய இடங்களில் தென்படுங்கள், மறைந்திருக்க வேண்டிய இடங்களில் தென்படாதீர்கள். இதனை கருதுகோளாக கொள்ளுங்கள். சமூகத்தினுடைய பிரச்சனைகள் என்று வருகின்ற போது பிரிந்து சென்று காணாமல் போகாதீர்கள். அப்படி காணாமல் போனீர்கள் என்றால் ஒற்றுமை எனும் கயிற்றை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். எங்களுடைய பெருமானாரின் கூற்றை எந்த நேரத்திலும் மனதில் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியிலே சந்திப்போம் அன்பான நேயர்களே.